வணக்கம். இந்த வீடியோவில் நத்தம் பட்டா ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் செய்வது என்பதை பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. உங்கள் மொபைலில் e services dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லிட்டு ஊரகம் நத்தம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே பாருங்கள், இதில் நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ண உங்கள் மாவட்டம், வட்டம், கிராமம், உங்கள் நத்தம் பட்டா பற்றிய விவரங்களை கீழே கொடுக்கணும். அவ்வளோதான். கொடுத்துட்டீங்க அப்படின்னா பட்டா வந்து டவுன்லோட் ஆகும். இப்போ நான் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கரூர். அடுத்து வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். கிராமத்தை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் புலையன் மூலமாக பட்டா டவுன்லோட் பண்ண போகிறேன். அடுத்து நத்தம். இங்கே வந்து புலையன் உட்பிரிவு எண்ணை கொடுத்துட்டு செக்யூரிட்டி கேப்சா கொடுத்தேன் அப்படின்னா பட்டா வந்து டவுன்லோட் ஆகிரும். இப்போ டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது கீழே இருக்கக்கூடிய இந்த சமர்ப்பி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பட்டா வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிரும். ஸோ இதான் ப்ராசஸ். நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதான் வந்து ப்ராசஸ்.